Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இது புத்தம் புதிய வீடுங்க. இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட் மட்டுமே பே பண்ணி இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். எண்பது பர்சன்டேஜுக்கு பேங்க் லோன் வசதி இருக்குது. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. இந்த வீட்டை செங்கல் மட்டுமே யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வருங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் மற்றும் வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கிற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் பெருமாநல்லூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கணக்கம்பாளையம் பிரிவில் என்ஹெச்சில் இருந்தும் பஸ் ஸ்டாப்பில் இருந்தும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பொங்கு பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. சைட்டும் என்ட்ரன்ஸும் வடக்கு பார்த்திருக்கு. இந்த வீட்டில் பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூமும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும், பத்துக்கு பதினாறு சைஸில் கிச்சன் ரூமும் வித் டைனிங் ஹாலும், பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஹாலும் இருக்குங்க. வெளியே விசாலமாக ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அவுட் சைடில் போர்ட்டிகோவில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமில் அட்டாச்சாக வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அவுட் சைடில் இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழியில் பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை பஸ் வசதி இருக்குது. வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. தண்ணீர் கனெக்ஷன் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. தேக்கு மர கதவுகள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அழகிய டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணீர் தொட்டி ஐந்தாயிரம் லிட்டரில் இருக்குங்க. பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. செங்கல் மட்டுமே யூஸ் பண்ணி இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பில்லர்ஸ் இருக்குங்க. இந்த இடம் விரைவில் மாநகராட்சி ஆயிடும். இந்த வீட்டினுடைய மொத்த விலை முப்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட் மட்டும் பே பண்ணால் போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய எண்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டுக்கு பேங்க் லோனாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.